ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருப்பீங்க? எல்லாம் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். எல்லாம் ரொம்ப ஆரோக்கியமாக எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே குழந்தை தள்ளி போயிருக்குன்ற ஒரு காரணத்துக்காக ரொம்ப மனசு கஷ்டத்தோட ஏதாவது பண்ணால் குழந்தை தங்கிருமான்ற ஒரு ஏக்கத்தோட வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க இல்லையா? நிச்சயமாக நீங்கள் இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் சீக்கிரமாக கிடைக்க போதும். இந்த மாதமோ அடுத்த மாதமோ இன்னும் 2-3 மாதத்துலேயே உங்களுக்கு அழகான குழந்தை கரு நிற்க போகுது. சீக்கிரமாகவே இந்த 2025 பிறக்கிறப்போ இல்லை முடியறதுக்குள்ளேயும் உங்கள் கையில் உங்கள் வயிற்றுல குழந்தை கண்டிப்பாக இருப்பாங்க. நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு மாதவிடாய் தொடங்குற முதல் நாள்லேருந்து தொடர்ந்து 3 நாள் வரையுமே இப்போ நான் சொல்கிறத மட்டுமே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டிங்க அப்படின்றப்போ உங்கள் கருப்பை வந்து சுத்தமாகும். கருப்பையில் அழுக்குகள் இருக்குன்றப்ப அதெல்லாம் சரியாகும். கருமுட்டைகள் ப்ராப்பராக உருவாகும். முக்கியமாக உங்கள் உடம்புல ஏதாச்சும் நச்சுக்கள் வயிற்றுல இருக்குன்றப்போ அதெல்லாம் க்ளீன் ஆகும். இப்போ ஒருத்தவங்களுக்கு கரு தங்கலை அப்படின்றப்ப நம்ம போய் டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப கருப்பை பலவீனமாக இருக்குது, கருவை தாங்கக்கூடிய அளவு சக்திகள் இல்லை, சரியாக மாதவிடாய் ஆக மாட்டேங்குது, அப்படி மாதவிடாய் வந்தாலும் தள்ளி தள்ளி வருது, அப்புறமேட்டு ரத்தப்போக்கு ஒரு நாளுக்கு வருது ஒரு நாள் நிற்குது, சரியாகவே ஆக மாட்டேங்குது. இது மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் அது எல்லாமே சரியாகும். ரொம்ப சிம்பிளான சூப்பரான ஒரு டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். இது நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு இன்றைக்கி பீரியட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணணும் சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் ஆல்ரெடி வீட்டில் வாங்கிட்டு வந்து இதை வச்சுருக்கணும் சரிங்களா? நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா மலைவேம்பு பொடி அப்படின்னு கேட்டிங்கன்னா பாக்கெட் பாக்கெட்டாக விற்கிறாங்க. அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் ஒரு டைம் வெயிலில் காய வச்சு என்ன பண்ணணும், ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இன்றைக்கி உங்களுக்கு ஃபஸ்ட் டே பீரியட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வேளை ஒரு சில பேருக்கு நைட்லலாம் ஆகும், அப்போலாம் பிரச்சனை இல்லை. மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல நல்லா ஒரு தண்ணி எடுத்துக்கோங்க, லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கபக்குன்னு குடிச்சிடணும், கட கட கடன்னு குடிச்சிடணும். வாயை திறக்காம கப்புன்னு குடிச்சு விட்டுறணும். இது போய் உள்ளே என்ன பண்ணும் மலை வேம்பு அப்படின்றப்போ, எங்கள் ஊர் சைடெலாம் குழந்தை வரத்தவங்களை தள்ளி போச்சு அப்படின்னாவே மலை வேம்பு உருண்டை போடுவாங்க. நீங்கள் இதை உருண்டையாகவும் போட்டுக்கலாம், தண்ணியாகவும் குடிச்சிக்கலாம். உருண்டையாக போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றதுக்காக நான் தண்ணி சொல்கிறேன். ஆனால் எங்கள் ஊரில் கண்டிப்பாக உருண்டையாக தான் போடுவாங்க. நல்லா ஒரு 3 உருண்டை முழுங்க வைப்பாங்க. அந்த பீரியட் ஆகிற தொடர்ந்து 3 நாள் முழுங்கும்பொழுது ஆல்ரெடி நம்ம வயிற்றுல பீரியட் ஆகிறப்ப அழுக்குகள் அழிச்சிட்டு வரும் இல்லையா? இது இன்னும் உள்ளே போகும்போது எல்லா கசடும் வெளியே வந்து அவ்வளோ நல்லது, அவ்வளோ ஹெல்தி. இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து ப்ரெக்னன்சி அந்த அதாவது மாதவிடாய் டைமில் பயங்கரமான வயிறு வலி இருக்கும். இது மாதிரி இருக்கிறவங்க கூட பண்ணிங்கன்றப்போ ரொம்ப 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 நல்லாயிருக்கும், எதுவுமே ஆகவே ஆகாது சரிங்களா? அதாவது நீங்கள் அதை எடுத்துக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி கருப்பை நல்லா ஸ்ட்ராங் பண்ணும், நம்மளுக்கு மலட்டுத்தன்மை இருக்குல்ல அதெல்லாம் போக்கும். மலைவேம்பு இலையை அரைச்சி சிறு உண்டையாக்கி மாதவிலக்கான 3 4 5 இந்த நாள்லையும் சாப்பிட்லாம், 1 2 3 இந்த நாள்லேயே சாப்பிட்லாம். வெறும் வயிற்றுல சாப்பிடும்பொழுது ப்ரெக்னன்சி ஆகிறதுக்கான சான்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி மலைவேம்பு வந்து கிருமிகளை அழிக்கக்கூடுது இல்லையா? மலைவேம்போட மரப்பட்டை இருக்கு இல்லையா, அது கேட்டால் கூட கொடுப்பாங்க நாட்டு மருந்து கடையில். அதனால் நறுக்கி 10 மிளகுடன் தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வச்சு தேன் கலந்து அதை குடிச்சிட்டிங்கன்றப்போ இதுவும் ரொம்ப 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 நல்லது. சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகிறது ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். நல்லா பசி வந்து உங்களுக்கு நல்லா வரும், கருப்பை நல்லா பலமாகும், ஓவலேஷன் ப்ராப்பராக நடக்கும். இது முதல் டிப்ஸு, சரிங்களா? ரெண்டாவது வந்து ரெகுலராகவே இது உங்கள் ஹேபிட்டில் இருந்துகிட்டே இருக்கணும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 2 பேரிச்சம்பழம் கொட்டை எடுத்துடணும். அப்புறம் 3 பாதாம், அப்புறம் ஒரு 10 உலர் திராட்சை, ஒரு அத்திப்பழம், நான் சொல்கிறது கிளியராக, ஒரு அத்திப்பழம். அதே மாதிரி முந்திரி, பாதாம், முந்திரி அதெல்லாம் வேண்டாம், சரிங்களா? நான் இப்போ சொன்னது மட்டுமே போதும், சரிங்களா? பேரிச்சம்பழம், பாதாம், அத்திப்பழம், உலர் திராட்சை, இந்த நாலுமே நைட்டு ஊற வச்சுருங்க. தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வச்சே அடித்து குடிச்சிடலாம். இல்லை வெறுமனே அதை எடுத்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அந்த தண்ணியை காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு பாலில் கலந்து காலையில் கண்டிப்பாக வெறும் வயிற்றுல நீங்கள் இதை குடிச்சிங்கன்னா ப்ரெக்னென்ட் எத்தனை வருஷம் உங்களுக்கு ஆகாமல் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் இன்னும் 2-3 மாதத்தில் கர்ப்பம் தரிச்சிருவீங்க. வெயிட் லாஸ் ஆகும், உடம்புக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடைக்கும். நீங்கள் இது ஒரு 2 மாதம் குடிக்கும்போது மாதவிடாய் கரெக்டாக ஆக ஆரம்பிக்கும். ஆண்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் கணவருக்கு விந்தணுக்கள் தன்மையெல்லாம் நல்லா அதிகரிக்கும். நீங்களே கண் கூட பாவீங்க நீங்கள் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறத. இது கண்டிப்பாக பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye bye.